om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இத்தனை நாளாக எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு நீ காத்திருந்த உனக்கான நல்ல விஷயத்தை தான் நாளைக்கே உனக்காக நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இன்னைக்கு வேணும்னா உன்கிட்ட பெருசா காசு பணம் இல்லை, வசதி இல்லைன்னு மற்றவங்க உன்னை ஏளனமாக அலட்சியமாக நினைக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரமே இந்த நிலைமை நிச்சயமாக மாறதான் போகுது. யாரெல்லாம் உன்னை ஏளனமாக எட்டி பண்ணி கேலி பண்ணி பேசினாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே நீ மிகப்பெரிய உச்சத்தை தொட்டு வாழ்க்கையவே உயர்வா வாழ போற. உன்னை கேலி கிண்டல் செஞ்சவங்கெல்லாம் இப்போ தலை குனிஞ்சு நிற்க போறாங்க. கூடிய சீக்கிரமே உன் குடும்பமும் உன்னுடைய சூழ்நிலையும் எல்லாமே சரியாக நிம்மதி நிறைஞ்சதாக மாறப்போகுது என் செல்வமே. உன் வாழ்க்கையில சில நேரங்கள்ல கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது நீ ஏன் சில சமயங்கள்ல என் மேல நம்பிக்கை இழந்துடுற? ஒன்றை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோ, மனித வாழ்க்கையினாலே இன்பமும் துன்பமும் கலந்து வர்றதுதான். உன்னுடைய இன்பத்துக்கு காரணமும் நான் தான், உன் துன்பத்தில் உன் கூடவே இருப்பதும் நான் தான். சரியான நேரத்துல நானும் என்னுடைய வேலும் மயிலும் உன் கூடவே இருந்து நீ எல்லா கஷ்டங்களையும் கடந்து வரும்படி உனக்கு வழிகாட்டுவோங்கிறத புரிஞ்சுக்கோ. வாழ்க்கையில எல்லாருக்குமே தகுதியும் திறமையும் இருந்தாலும் யார் தன்னம்பிக்கையோட நேர்மறையா எல்லாத்தையும் சிந்திக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். எத்தனை தடைகள் வந்தாலும் நீ கலங்கி நிற்காம தைரியமா நின்னினா, நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா வெற்றியை உனக்கானதாக உன் கைகளில் நான் வந்து சேர்ப்பேன். உன் குழந்தையா நானே வர்ற தயாரான பிறகு உனக்கு என்ன கவலை? முதல்ல கண்ணீரை தொடச்சிக்கோ. உன் உடம்பையும் மனசும் நல்லா வச்சுக்கோ. கூடிய சீக்கிரமே உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை நான் கொடுக்குறேன். நீ ஒரே ஒரு நிமிஷம் மனசுல என்ன நினைச்சு உன் வேண்டுதலை என்கிட்ட சொல்லிட்டினா நிச்சயமா அது நல்லபடியாக நடக்கும். விட்டு கொடுக்கறவங்க கெட்டு போவது கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த கலிகாலத்துல நீ விட்டு கொடுக்க ஆரம்பிச்சினா கடைசி வரைக்கும் நீ விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா எப்படி இருந்தாலும் நீ எல்லாத்தையும் செஞ்சிருவ, நீ எல்லாத்தையும் பார்த்துக்குவன்ற ஒரு எண்ணம் அவர்களுக்குள்ள வந்து அவங்க கடைசி வரைக்கும் திருந்தாதவங்களா, சுயநல புத்தி உள்ளவங்களா எல்லாத்தையும் உன் தலைமையில கட்டிட்டு அவங்க நிம்மதியா ஜாலியா இருக்கணும்னு தானே நினைக்கிறாங்க.
ஆனால் யாருக்குமே நீ படுற கஷ்டமும் நீ விட்டு கொடுக்கறதும் புரியறதே கிடையாது. என்னமோ விட்டு கொடுக்கறதும் அனுசரித்து போகிறதும் உன் கடமைங்கிற மாதிரி அதை உன் பக்கமாக தள்ளி விட்டுட்டு அவங்க கொஞ்சம் கூட எந்த கவலையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கிறத பார்க்கும்போது இந்த முருகப்பெருமான் என்னால் பொறுக்க முடியாது. அதனால தான் உன்னைய வாழ வைக்கவும், நீ வீட்டில் நினச்ச விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக நடத்தி முடிக்கவும், உன் குடும்ப பொறுப்புகளையும் பாரத்தையும் சுமக்கவும் தயாராக நான் வந்துட்டேன். நிச்சயமா நான் உனக்கான நல்லதை, நீ மனசில் நினச்ச ஆசைப்பட்ட நல்லதை உனக்காகவே நடத்தி தந்துடுறேன். யாராவது உன்னை பார்த்து அவ்வளோதான், இனி உன்னால் எதுவுமே செய்ய முடியாது, நீ கீழே விழுந்துட்ட, நீ வாழ்க்கையில் தோத்து போயிட்டன்னு சொன்னாங்கன்னா நீ தைரியமாக எழுந்து நில்லு. ஏன்னா உன் கூட நான் இருந்து உன் எதிரியும் சிலிர்த்து போகும்படி மிகப்பெரிய வெற்றியை உன் கைகளில் கொடுப்பேன். வாழ்க்கைங்கிறது ஒரே நிமிஷத்தில் மாறலேனாலும் நீ எடுக்கிற முடிவின் மூலமாக ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர என்னால் முடியும் என் செல்வமே. இத்தனை நாட்களாய் உன்னை பாடாய்படுத்திய பிரச்சனைகளை எல்லாம் இப்போது நான் முடிவுக்கு கொண்டு வர்றேன். கூடிய சீக்கிரம் சந்தோஷமான பல நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நடக்க போகுது. இன்னும் நிறைய திருப்பங்களையும் மாற்றங்களையும் நீ பார்க்க போகிறாய் என் செல்வமே. யாரெல்லாம் உனக்கு தொந்தரவாகவும் தொல்லையாகவும் இருந்தாங்களோ அந்த மனிதர்கள் எல்லாரும் உன்னை விட்டு விலகி போக போறாங்க. நீ நினச்ச காரியங்களில் எந்த தடையும் இல்லாம நான் உனக்கு சிறப்பாக முடிச்சு தரப்போறேன். வாழ்க்கையில மற்றவங்க உனக்கு கொடுத்த காயங்களையே சுமந்துக்கிட்டு வருத்தப்படாம எது முக்கியம் எது தேவையில்லாததுன்னு பகுத்து பார்க்க கத்துக்கோ. அப்படி பார்க்க தெரிஞ்சிட்டாலே வாழ்க்கை ஆனந்தமாக மாறிடும். அதை விட்டுட்டு தேவையில்லாத விஷயங்களுக்கும் அவசியமற்ற விஷயங்களையும் மனசுல போட்டு சுமந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீனா எப்போது உன்னால் நிம்மதியாக வாழ முடியும்? நீ என்னையே நினச்சிக்கிட்டு நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்க. அப்படிப்பட்ட உன் வாழ்க்கையில வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு தான்னு எனக்கு தெரியும். ஆனால் நீ சில நேரம் நல்லா மகிழ்ச்சியாக சந்தோஷமாக சுறுசுறுப்பாக வேலை செய்கிற. ஆனால் திடீர்னு எதையாவது உன்னை நினச்சி கவலைப்பட்டு ரொம்ப சோர்ந்து போய் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க. முதல்ல எப்போவுமே உன் மனசை சுறுசுறுப்பாக வச்சுக்க கற்றுக்கோ. மனசு சுறுசுறுப்பாக இருக்கும்போது தான் வாழ்க்கையில் எல்லா அற்புதங்களையும் உன்னால் நிகழ்த்தி கொள்ள முடியும். உன்னை பழி சொல்கிறவனும் குறை சொல்கிறவனும் யாருமே உனக்கு வழி சொல்ல போகிறதில்ல. இந்த முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு நீ எந்த செயலை செஞ்சாலும் அது நிச்சயம் வெற்றிகரமாகவே முடியும்படி நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
சில உயிரினங்களையும் அதனுடைய அற்புதங்களையும் சொல்கிறேன் கேளு. அதே போல தான் உன் வாழ்க்கை இருக்கு. வாடாமல்லி பூவுக்கு ஆயுள் அதிகம். அது அவ்வளவு சுலபமாக வாடலைனாலும் அதுக்கு வாசமும் கிடையாது. ஆனால் வாசமுள்ள மல்லிகைப்பூ ஒரே நாள்லையே வாடி வதங்கி போயிடும். கொம்பு அழகா இருக்கிற மானுக்கு வீரம் கிடையாது. ஆனால் வீரமாக இருக்கக்கூடிய கீரி பிள்ளைக்கு கொம்பு கிடையாது. கருங்குயிலுக்கு அழகான தோகை கிடையாது. ஆனால் தோகை உள்ள மயிலுக்கோ இனிமையான குரல் கிடையாது தானே. அதே போல நீருக்கு நிறம் கிடையாது, நெருப்புக்கு பெருசா எதுவும் சரம் கிடையாது, காத்துக்கு உருவம் கிடையாது, கதிரவனுக்கு நிழலே கிடையாது. இப்படி பல அற்புதங்கள் வாய்ந்த விஷயங்களுக்குள்ள சில அற்பமான விஷயங்களும் இருப்பது போலதான் உன் வாழ்க்கையிலையும் சில அற்புதங்களை நான் கொடுத்து வச்சிருக்கேன். இந்த பூமியில பிறந்த எல்லா மனிதர்களுக்குள்ளும் அற்பங்களும் அற்புதங்களும் மாறி மாறி இருக்கதான் செய்யும். எதை அற்பமா நினைக்கிறீங்களோ அந்த அல்பமே அற்புதமாய் மாறுவதற்கான வாய்ப்புகளையும் என்னால் கொடுக்க முடியும். யார் உன்னை அல்பமா நினச்சி ஏளனம் தட்டி பேசுனாங்களோ அவங்க கண்ணு முன்னாலேயே உன் வாழ்க்கையை அற்புதமாக மாத்துறதுக்காக தான் இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ உன் வாழ்க்கையில எந்த குறையும் இல்லாத நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ போற. உன் வாழ்க்கையில அது இருந்தா இது இல்லை, இது இருந்தா அது இல்லைன்னு குறை சொல்றதை விட்டுட்டு என்ன இருக்கோ அதை வச்சு சமாளிச்சு வாழ ஆரம்பிச்சீன்னா நல்லதே உனக்கு நடக்கும் என் செல்வமே. உன் வாழ்க்கையில எப்போதுமே நான் சோதனைகளை தான் கொடுத்துருக்கனே தவிர ஒரு நாளுமே உன்னை கைவிட்டதோ கஷ்டப்பட விட்டதோ கிடையாது. கஷ்டம்னு ஒன்று வந்துருச்சுன்னா எப்படியாவது அதுலேருந்து உன்னை காப்பாத்துறதுக்கு தான் நான் வேலை செஞ்சுருக்கேன். இப்போது இதை நீ நல்லா உணர்ந்துக்கிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். என்னுடைய அருளால் உன் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து போய் நீ நலமாக வாழ்றதுக்கான நேரம் வந்துருச்சு. உன் கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வச்சு ராஜாத்தி ராஜனாக ராஜ வாழ்க்கையை வாழ வைக்க போறேன். என்னை நம்புபவர்களை நான் ஒருபோதுமே கைவிடுவது கிடையாதுங்கிறத உன் மூலமா இந்த உலகுக்கு உணர்த்த போறேன். நீ எனக்கு உயிருக்கு உயிராக இருக்கிறதுனால நீ என்ன கேட்டாலும் நான் நிச்சயமாக தந்தே தீருவேன். நீ யாருமே இல்லாம தனியா நிற்கும் போதும் உனக்கு துணையாக இருந்த நான் தான் இப்போது எல்லா கஷ்டங்களும் சூழ்ந்திருக்கிற உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கவும் தயாரா வந்திருக்கேன். உனக்குன்னு ஒருத்தருமே இல்லைன்னு நீ நினைக்க வேண்டாம். எந்த நேரத்திலும் யார் சாயலிலாவது யாருடைய ரூபத்திலாவது நான் வந்து உனக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
உன் தாய் உன்னை வயிற்றில் சுமக்கும் போதே உன்னை சுற்றி சூழ்ந்திருக்கும் பிரச்சனைகளை தவிர்த்துதான் உன்னை இந்த பூமியில உயிராக கொண்டு வந்தேன். நீ பிறக்கும் போதே என்னை நம்பி வணங்கணுன்ற வரத்தை உனக்கு கொடுத்துட்டேன். அப்படி இருக்கும்போது நீயும் முழுமையாக என்னை நம்பி வணந்து வணங்கி வரக்கூடிய செல்ல பிள்ளையாக இருக்கும்போது எந்த கர்ம வினைகள் உன்னை என்ன செய்ய முடியும்? நீ இந்த முருகப்பெருமானின் பெயரை சொல்லிட்டு நிம்மதியாய் நம்பிக்கையாய் வழிபடும் போது எல்லா துன்பங்களும் துயரங்களும் தானாகவே உன்னை விட்டு விலகி போகும்படி நான் பார்த்துக்கிறேன். எத்தனை துயரங்கள் வந்தாலும் உன் வாழ்க்கையில நன்மையே நல்லதே நடக்காம போனாலும் இந்த முருகப்பெருமான் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான நல்லதை நடத்தி முடிக்கிறேன். உன் துன்பத்துக்கெல்லாம் முடிவு கட்ட நான் வந்துட்டேன் அல்லவா? கர்ம வினையிடமே விடைபெற சொல்லி உன் கர்ம வினைகளெல்லாம் உன்னை விட்டு காணாம போகும்படி நான் செஞ்சு காட்டுறேன். உன்னை சுற்றி இருக்கிறவங்கள வெளிப்படையா பேசுறவனை கெட்டவனான்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாலும் உண்மையிலேயே யதார்த்தமா வெளிப்படையா பேசுறவன் தான் நல்லவன் உத்தமன். ஆனா போலியான பேச்ச பேசி எல்லாரையும் கவர்ந்து எல்லார்கிட்டையும் நல்லவன்ற பேர் வாங்கியிருக்கவங்க உண்மையிலேயே நல்லவர்கள் கிடையாதுங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். அந்த பக்குவம் உனக்கு வேண்டும் என் செல்வமே. நல்லவனாக நடிக்கும் கெட்டவன் யாரு, கெட்டவனா பேர் பெற்று வாழக்கூடிய உண்மையான உத்தமர் யாருங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நல்லவங்களை உன் கூடவே வச்சுக்கோ. அதன் மூலமாக தான் உன் வாழ்க்கையில பல அற்புதங்களை நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கையில எதுவுமே நல்லது நடந்துடக்கூடாதுன்னு விதி உனக்கு எதிராக ஆயிரம் கதவுகளை மூடினாலும் இந்த முருகப்பெருமான் உனக்காக ஒரு ஜன்னலை திறந்து வச்சு அதன் மூலமாக நீ நிம்மதியா மூச்சு காத்து விடும்படி செஞ்சு அப்புறம் எல்லா கதவுகளையும் திறந்தும் வைப்பேன். நீ தொடர்ந்து முயற்சி செஞ்சினா, நம்பிக்கையோட பக்தியோட என்னை மனசுல நினச்சிக்கிட்டு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா நீ நினச்சதையெல்லாம் கூடிய சீக்கிரமே நடந்துடும். உன் கண்களில் வரக்கூடிய கண்ணீரை பார்த்த நானு இனி ஆனந்த கண்ணீர் மட்டுமே வரும் அளவுக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்ய போறேன். உன் வீட்டுக்கு உன்னை தேடி வந்த இந்த murugan இதுவரைக்கும் நீ சந்திச்ச எல்லா சோதனைகளையும் காணாமல் போகச் செய்வேங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ யாருக்கிட்ட பேசுறதுனாலும் தயங்காம சப்தமாக பேசு. உரிமையோடு நீ சப்தமாக நீ நினைக்க வந்ததை சொல்லும் போதுதான் உன் வாழ்க்கையில உனக்கான விஷயங்கள் சரியாக நடக்கும். உனக்காக நீயே பேசலைனா வேறு யார் வந்து உன் சார்பில் உனக்காக பேச முடியும்? நீ என்னை முழுசா நம்பி வணங்கிக்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்போ உன் வாழ்க்கையில நிறைய அற்புதமான மாற்றங்களை செய்யணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன்.
இதுவரைக்கும் எப்படி எல்லா கஷ்டங்களையும் துயரங்களையும் கடந்து வந்தியோ அதே போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உனக்கான வாழ்க்கையும் பொற்காலமாக மாறும்படி செய்கிறேன். நீ வாழவே கூடாதுன்னு நினச்சவங்க முன்னால உன்னை ஜொலி ஜொலிக்க வைப்பேன். நீ சந்தோஷமா இருக்கலாம். ஏன்னா நீ ஆசைப்பட்ட அனைத்து நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுக்க நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்வமே. நீ கற்ற கல்வியும் என் மீது வச்சிருக்க நம்பிக்கையும் என்னையே தொடர்ந்து நம்பி வரும் உன்னுடைய பக்தியும் எல்லாமே சேர்ந்துதான் இப்போது உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்த போகுது. எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு சந்தோஷமான வாழ்க்கையையும் நான் உனக்காக அருளப் போகிறேன்.